19ஆம் நூற்றாண்டுல ஒரு பெண் தன்னோட கணவனோட வாழ மறுத்ததற்காக சிறைக்கு செல்ல தயாராக இருந்தாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அவரோட இந்த துணிச்சலான முடிவுன்றது அன்றைய காலகட்டத்துல குழந்தைகளோட திருமண வயதை 10 தொடக்கம் 12 வயதாக உயர்த்தி இருக்குன்னு சொல்றாங்க. ஆமாங்க, இன்னைய முன்னேற்றகரமான காலத்திலேயே சமுதாயத்துல சில பகுதிகளில் விவாகரத்துன்றது ஒரு குற்றச்சாட்டாகத்தான் பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது 19ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுல ஒரு பெண் தன்னோட விருப்பமற்ற திருமணத்துல இருந்து விடுபடுறதுன்றது எவ்வளவு கடினமா இருந்திருக்குன்றதை நாங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்படிப்பட்ட காலகட்டத்திலேயே முன்னோடியாக திகழ்ந்தவர் தாங்க இந்த ருக்மாபாய் ராவுத். யார் இந்த ருக்மாபாய் ராவுத்? இந்தியாவுல சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்ற முதல் இந்து பெண்ணாக கருதப்படுறார். 1864ஆம் ஆண்டு பிறந்த இந்த ருக்மாபாய் தன்னோட 11வது வயதிலேயே 19 வயது நிரம்பிய தாத்தாஜிக்கு திருமணம் செய்து வைக்கப்படுறார். ஆனா பல சிறுமிகளை போல அவர் தன்னுடைய கணவரோட வீட்டுக்கு செல்லாம பெற்றோர்களோட வாழ்ந்து தன்னுடைய கல்வியை தொடர்ந்து வரார். இவ்வாறு கல்வியை தொடர்ற ருக்மாபாயிடம் தன்னோட கணவர் தன்னோட சேர்ந்து வாழும்படி கோரினார். ஆனா இதை மறுக்கவே 1884ஆம் ஆண்டு தாத்தாஜி நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்கிறார். ருக்மாபாய் துணிச்சலோட சிறு வயதுல திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாது, அதே மாதிரி கட்டாயமாக சேர்ந்து வாழவும் செய்ய முடியாதுன்னு வாதிட்டார். அவரது இந்த துணிச்சலான வாதம்ன்றது அன்றைய பழமைவாதம் நிரம்பிய இந்திய சமுதாயத்தை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அவரை பல மேற்கத்தைய கல்விகளால சிதைக்கப்பட்ட ஒரு பெண்ணாக கண்டனம் செய்திருக்கிறாங்க. 1887ஆம் ஆண்டுல நீதிமன்றம் ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பை இவருக்கு வழங்கியிருக்கு. அது என்னன்னா, ருக்மாபாய் தன்னோட கணவனோட சேர்ந்து வாழணும், அப்படி இல்லைன்னா 6 மாதங்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பாக இருந்தது. ஆனால் ருக்மாபாய் சிறை தண்டனை அனுபவிக்கிறதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை துறந்தார். இந்த முடிவுன்றது இந்தியால மட்டும் இல்லைங்க, உலக அளவிலேயே பெருங்கவனத்தை ஈர்த்தது. Rukhmabai the Times of India பத்திரிகையில இந்து லேடி என்ற புனைப்பெயரில் தன்னுடைய கட்டுரைகளை எழுதி வந்திருக்கிறார். இவருடைய எழுத்துக்கள் பாலின சமத்துவம் சார்ந்ததாகவும், பெண்கள் உரிமை சார்ந்ததாகவும், சமூக சீர்திருத்தம் சார்ந்ததாகவும் அமைந்திருக்கு. இவருடைய கட்டுரைகள் அன்றைய சமுதாயத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ருக்மாபாயோட இந்த துயர சம்பவம் பிரிட்டிஷ் மகாராணி வரைக்குமே சென்றிருக்கு. பிரிட்டிஷ் மகாராணியே தலையிட்டு ருக்மாபாய்க்கு விவாகரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இது இந்தியாவுல ஒரு இந்து பெண் விவாகரத்து பெற்ற முதல் நிகழ்வாகவும் கருதப்படுது. ருக்மாபாயின் இந்த வழக்கு குழந்தைகள் திருமணம் குறித்த ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. இதன் தாக்கத்தால பெண்களுக்கான திருமண வயதுன்றது உயர்த்தப்பட்டதோடு பல சட்ட சீர்திருத்தங்களும் செய்யப்பட்டிருக்கு. விவாகரத்துக்கு பிறகு ருக்மாபாய் லண்டன் வரைக்கும் சென்று London School of Medicine for Women கல்லூரியில மருத்துவம் பயின்றிருக்கிறார். இவர் கல்வியை முடித்த பிறகு இந்தியாவுக்கு திரும்பி சூரத் நகர்ல இருக்கிற பெண்கள் மருத்துவமனையில தலைமை மருத்துவ அதிகாரியாக 35 ஆண்டுகள் பணியாற்றியிருந்தார். இந்தியாவில் மேற்கத்திய மருத்துவம் பயின்ற பெண் மருத்துவர்கள்ல ஒருவராகவும் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார்.
சமுதாயத்துல கட்டாயங்களுக்காக தலைகுனியாமல் கல்வி, உரிமை, சமத்துவம் ஆகியவற்றுக்கு போராடிய ருக்மாபாய் பெண்களோட சுதந்திரத்தின் அடித்தளமாக அமைந்திருக்கிறார். அவருடைய போராட்டம் எதிர்கால தலைமுறை பெண்கள் தங்களோட வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்கிற வழியை திறந்து வச்சிருந்தது. ருக்மாபாயினுடைய வாழ்க்கை துணிவு, கல்வி, நீதிக்கான போராட்டம் எப்படி ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதற்கான ஒரு சான்றாக அமைந்திருக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெற்றுக்கொள்ள எங்களோட வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.